வந்திருந்தவா. ஆனா நான் இல்லைண்ணே. நிறைய நேரம் வெயிட் பண்றீங்களா?
ம் ஓ ஒரு ஒன்றரை மணி தேவை வரும் என்ன?
ஓ.
ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட அண்ணி எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கா. நேரம் எனக்கு நீங்க தான் விஷ் பண்ணணும்.
அதான்
ஓகே, ஹாய் சொல்லுங்க சித்தப்பாக்கு. ஹாய் சொல்லுங்க.
இங்க கொண்டாங்க.
இருந்தாலும் சொல்ல
Pongal வாழ்த்துக்கள். Pongal வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். ம், சரி, வாழ்த்துக்கள்.
என்ன செய்தான் காட்டி எல்லாம் பிடிக்கிறேன்.
சோறு, கத்தரிக்காய் பால் கறி, கோழி இறைச்சி கறி, மற்ற வந்து சம்பல்.
சாப்பாடை கொண்டு வந்து தாங்க, சாப்பாடை கொண்டு வந்து தாங்க. அப்பதான் நாங்கள்.
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு வீடு வந்து என்ஜாய் பண்ணிக்கிறேன்.
உண்மையாவா? பிறந்த நாள் ஓடி வந்திருக்கிறா. நசீம் வந்திருக்கிறா. சரி சாப்பிடு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. பாத்தி ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். Welcome to S S M vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, அதுக்கு முதல் அண்ணி வந்திருக்கிறா. சாரு அண்ணி எங்களுக்கு விஷ் பண்ணல. நீங்க என்ன
அதான்
ஆ ஆ.
பாத்தீங்களா? விஷ் பண்ணிட்டா.
கேளுங்க. யா, வாட்ஸ்அப்ல விஷ் பண்ணிட்டேன்.
ஒரு என்னன்னு சொல்றது, பட் விஷ் பண்ணிட்டா. அப்ப நேரா விஷ் பண்ணல, கேட்டு வாங்குறேன்.
அதான் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று என் வீடியோல பாத்துருப்பீங்க. என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து பொங்கி எல்லாமே முடிஞ்சுது. அண்ணி வந்து மதிய டைமா நான் வர சொல்லியிருந்தேன். நான் வந்திருந்தவா. ஆனா நான் இல்லைண்ணே. நிறைய நேரம் வெயிட் பண்றீங்களா?
ம் ஓ ஒரு ஒன்றரை மணி தேவை வரும் என்ன?
ஓ.
ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட அண்ணி எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கா. நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று மணி ஆகுது. மதியம் சாப்பிடாம வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறா. உங்களுக்கு சொல்லி இருப்பேன் என்னன்னு சொன்னா, ஆஹ் நான் வந்து செவ்வாய்க்கிழமை இந்த தொடர்ச்சியா ஒன்பது செவ்வாய்க்கிழமை நான் விரதம், அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சாப்பிடுவேன். அந்த வகையில இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கி எல்லாம் முடிஞ்சுது. சாப்பிடாம தான் போனது. இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தனாங்க. என்ன பேம்பல் தெரியுமா, நான் சாப்பாடை பார்த்தாலே எனக்கு தனி விருப்பம் இருந்தேன் சாப்பாடுண்டா. இன்னைக்கு பொங்கி எல்லாம் வச்சுட்டு சுவேச நஸ்மி எல்லாம் இருந்து அதுல வடிவா வச்சு சாப்பிடுறாங்க.
கொடுமை.
நான் சொன்னேன் அப்பயும் என்ன செய்யற சூழ்நிலைன்றபடியா ஒன்னும் செய்யல.
ஆ, விரதம் பண்ணா அப்படித்தான் நான் சரியா
மற்ற இன்னொரு ஆள் வந்திருக்கா, அவாக்கு மிஸ் பண்ணுவாங்க. அவ முதல்ல விஷ் பண்ணிட்டாங்க.
உங்க
எனக்கு நீங்க தான் விஷ் பண்ணணும்.
அதான் நான் கேட்டுக்கொண்டிருக்கோமோ.
நான் விஷ் பண்ணிட்டுனா சாப்பிட்டீங்களா நீங்க?
நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி சாப்பிட்டா.
பொறுமை இழந்தவா சாப்பிட்டா
ஆனா அண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு, நீங்க டைம் கடை பிடிக்கிற நீங்க அது எனக்கு
இருந்தாலும் சரி. என்ன சார், இன்றைக்கு இந்த வந்ததுக்காகவே சாப்பிட்டு தான் ஆகணும்.
இன்னைக்கு அண்ணா எங்க?
சரி அண்ணா போயிட்டு எங்க வீட்டு பேர் வீடியோ எடுக்கிறாரு.
சரி, சுவேசனுக்கு தானே அண்ணி, சுவேசனுக்கு தானே அண்ணி.
இதைத்தான் இவ கேட்க போறா.
இதைத்தான் நீங்க எத்தனை அதான் எல்லாரும் இதைத்தான் கேக்குறீங்க.
ஆ, இனி இண்டையிலேருந்து நீங்கள் மாற்றுங்க பாப்பா.
அது அப்படி மாத்தல திடீரென்று அக்கா இல்ல
உங்களுக்கு அக்காவா? ஆ ஆ
மாத்த மாத்த சுவேசன் கூப்பிடுறதே கூப்பிடும்,
அது மாத்த அது பழகிட்டு
ஆ.
வேற எங்கேயும் இல்லை.
கூப்பிட்டு கூப்பிட்டு அது அண்ணியாவே ஆகிட்டா. இனி அக்கான்னு கூப்பிடலாம் அது. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல மரக்கறி சமையல் சமைச்சிருக்கிறான்.
அதுதான்
முதல்ல சாப்பிட்டுட்டு தான் கதை மிச்ச கதை கதைக்கணும்.
கண்டிப்பா.
அவாவும்
அதான் நான் இந்த வீடியோ தொடங்குறீரோ இல்லை என்ன விஷ் பண்ணாம கொஞ்சம் ஸ்டக்கா இருந்துட்டேன் பசியில.
அடடா என்னடா நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதல்ல சாப்பிடுவோம். அவாவும் பசி இருக்க மாட்டான், நானும் பசி இருக்க மாட்டேன். முதல்ல சாப்பிட்டு கொண்டே கதைப்போம். ஓகே, என்னம்மா சமையல்?
சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, தக்காளி பழம் உருளை குழம்பு, பூசணிக்காய் மர வெள்ளைக்கறி, அப்பளம் மிளகா பொரியல்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நம்ம பொங்கலும் செய்து விளையாட சமைச்சு
ஆ.
சமைச்சு நான் எதிர்பார்த்த கறிகள் இல்லையே.
சேனல்
நான் நிறைய மிளகறி வாங்கி கொடுத்தா நிறைய சமைப்பான் பாவக்காய் எல்லாம் வாங்கி கொடுத்தனா.
நிறைய மரக்கறி சேப்பமா ஏலாம் போயிட்டு இன்றைக்கு.
தனியா இல்லம்மா சரியோ
அதான் அதான் நாங்களும் மெட்ரா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு கண்டு அதான் செவ்வாய்க்கிழமை அங்க கோயிலுக்கு போய் வந்த மழை சேறு எல்லாமா.
இல்லையே இல்லை. ஓ
பெரியம்மா விஷ் பண்ணல.
அஸ்மிக்கு நான் தான் விஷ் பண்ணணும். Pongal வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
நித்ராலயம் வந்துட்டீங்க அஸ்மி. ஆ சரியா இருங்கோ.
சாப்பிடுமா சாப்பாடு போட்டுட்டா?
என்ன சாப்பாடு?
மிளகறி சாப்பாடு வேணாம் மாமா.
பிரியாணியா?
ஓகே நான் போட்டுட்டு வரேன். ஓகே கைகளியாச்சு.
பிரியாணி. ஓ கை கழுவியாச்சு.
ஓகே.
கேமராமேனை மாத்திட்டு
ஓ கேமராமேன் அண்ணா ஆயிடுச்சு. அம்மா சாப்பாடு போடுறா, சாப்பிடுவேன்.
அப்படியே.
பாத்தீங்கன்னு சொன்னா சோறு கொண்டு வந்து காட்டுங்க.
ஆனால் சுடுவது சாப்பாடு நேற்று.
சோறு சோறு சுடுதான் என்ன நிறைய நேரம் சமைச்ச மாதிரி இருக்கானே.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் குழம்பு, பருப்பு பால் கறி, என்ன மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் ஒரு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறா.
வெள்ளை
ஓகே சாப்பிடுவேன்.
அப்பளம்லாம் அப்படி
ஆ அப்பளம் மிளகா பொரியல் பார்ப்போம். அம்மா மிளகறி சாப்பாடு சாப்பிட்டு என்ன நீங்க சாப்பிடவே
நல்லா இருக்கு. இல்லை சாப்பிட்ருக்கு நான் நினைக்கிறேன். அப்போ அதனால சொல்கிறேன்.
நீங்க இப்ப இருக்கிற பசிக்கு நல்லா இருக்கும்.
அதுவும் உண்டு. சாம்பாரும் சொன்னா இப்போ நானே கொடுத்துக்கிட்டு
அதுதானே நான் பயங்கர பசியில இருந்தீங்க.
லேட் ஆகிட்டு
ம் அவ்வளோத்துக்கு பசி என்ன அண்ணி இப்ப நேரம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கா. அவ வந்து நேரத்தை கடைபிடிப்பா. நான் இருந்தாலும் கொஞ்சம் தவற விடுவேன். அண்ணி என்ன நேரம் கடைபிடிக்கிறவா?
என்ன செய்ய ஸ்பெஷல் டேயில் சேர்ந்து
சோபியா
வார
சாப்பிட்றானே, அதனால் வெயிட் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ
சாப்பாடு சூப்பர்.
இந்த சாப்பிடுவேன்.
அந்த பசி இருந்துட்டுமே
அவங்களோட வேறு சிவன மனுஷியா
மற்றாக்கெல்லாம் சாப்பிட்டாச்சா?
ம் அம்மா சாப்பிடலாம்.
நாங்கள் வந்தவை அவர் சாப்பிடல, மழை தானே.
ஆ
அம்மா சாப்பிடல இன்னும்.
சிவானிமார் வந்தது
அதில் உள்ளுக்கு போட
அம்மா எங்களை பார்த்து கொண்டு வந்துருக்கா போல.
மெஷின் வந்து
ம்
வா.
ம் ஓகே அண்ணாக்கள் போட்டேன் நாங்கள் சாப்பிடுவோம்.
அங்கே உள்ள உங்களை போய்.
அப்படியே வேலை. ஓகே நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ என்ன ம் அடுத்து அண்ணாக்கள் எடுங்க கொஞ்சத்துக்கு.
அம்மா பார் மூணு மணிக்கு மேலே வந்து திரும்ப ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு இருக்கு.
ஆ
அதானே அவன் சாப்பிடாம இருந்தாலும் ஏனம்மா பிள்ளையில ஒரு ஒன்று பார்த்து கொண்டு வந்தீங்களாமா?
ம் சாப்பிடவும் இல்லை. திரும்ப இந்த கேமரா எடுக்கணும் மாதிரி தான் காத்து
ஓ அவன் சாப்பிடல தானே இப்போ எல்லாரும். ஆ
பசியோட இருந்து நடக்குதுன்னு பேரு
அதுதான்
ம்
என்ன
நாங்க சாப்பிட்றோம். கேமராமேன் ஆகி கொண்டு நிக்கலாம். ஆனா நீங்க என்ன செஞ்சிருக்கோம் தெரியுமா?
ம்
நாங்களாம் வேற முதல்ல சாப்பிட்டீங்கன்னா தான் எங்களுக்கு
சொல்லியா இருந்திருக்கும்.
அதான் வேலை குறைவு, நான் சாப்பிட்டு சும்மா இருக்கிறேன்.
பாத்தீங்களா?
இப்போ சஜி எனக்கு என்னென்னா நான் சம்பளத்தை தான் பார்க்குறேன்.
அதுதான்
எப்படி நான் சாப்பாடையும் பரவாயில்லை, கேமராமேனுக்கு சம்பளமும் தான் முக்கியம்.
சம்பளம் அப்படி கேமரா மேல விசுவாசம்.
அதுதான்.
சரியோ வடிவாயில் அடுத்த ஒரு வீடியோ பிடிச்சா தானே ஃபுல்லாக சம்பளம் தருவான்.
ம் சம்பளம்
அதுதான்
ம்
அதுக்காக பசியோட இருக்கலாம்.
இருக்கிறதா அதானே என்னத்துக்கா உழைக்கிறோம் தானே.
சரி, புள்ளைகள் எல்லாரும் வருவினம்.
அப்ப உங்களோட பர்த்டே சாரி என்ன
ஆ சாரும் வந்திருக்கிறா. சரி, சாப்பிட இல்லையே அவ உங்களை பார்த்து.
அவன் சாப்பிட நீங்க பாத்துருங்க.
ஆ அப்போ நான் என்ன அப்புறம் பார்த்தேன்.
பாத்தீங்க? ஐயோ,
சரி, சாரியாக்கள் எல்லாரும் ஒண்டா வந்தால் சாப்பிடுவோம் அண்ணா.
வந்தா சாப்பிடலாம்னு.
அந்த பிள்ளையும் வராமல் போயிட்டுது.
அப்ப சஜின் Pongal ட்ரெஸ் தான் இல்ல இல்ல
இது இல்ல அண்ணி பாக்கல இந்த முடியல வந்து நாங்க ஸ்பெஷல்
ஆ
ஆ ஸ்பெஷல் அப்படின்னு வீடியோ வேற.
அல்ல வேற பாருங்க.
அப்ப அதை பார்ப்போம்.
நாங்க இந்த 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 முறை ட்ரெடிஷ்னல் கலாச்சார முறைப்படி நான் சாரி அசி முழுப்பாவோட சட்டை, சுவேசன் வேட்டி ஷர்ட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த முறை Pongal என்னன்னு சொல்றது.
இந்த ஃபுல்லா பார்ப்போம் வீடியோ. அப்படியா? சூப்பர் அப்படிதான் இருக்குமே. ஓ அப்படியா? நல்லா இருக்கும்.
ஒரு வருஷம் கூட அப்படி செஞ்சது செய்தது இல்ல.
ம்
இந்த வருஷம் தான் அப்படி சாரி எல்லாம் கட்டி நாங்க போறோம்.
சாருக்கு என்ன போடுற கறியல் ஒன்று சொல்லுங்க, நான் போட்டுக்கொண்டு
இல்லை
சாப்பாடு எப்படி இருக்குன்ற கேள்வி.
கொஞ்சம். சாப்பாடு எப்படி இருக்கு?
அதான் சூப்பர். நீங்க கேட்கிற விதம் தான் அப்படி இருக்கு.
ஏன்னு நான் கேட்கலையோ, என் புள்ள எவ்வளவுதான் சமைச்சு கொடுத்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்றது அவங்களோட அத்தான்ற பழக்கம்.
இப்படி சாப்பாடு அப்படி சொல்லி விட நீ அம்மா எப்படி மிரக்கிற வகை மச்ச வகையோ எல்லாம் எனக்கு உண்மையா பிடிக்கும்.
அவன்
ஆஹ்
என்ன அந்த உப்பு உரைப்பெல்லாம் நல்லா இருக்கு.
சரியா?
உரைப்பு சில கொஞ்சம் கூடவா இருக்கு, ஆனா உப்பு பதமெல்லாம் நல்லா இருக்கும்.
சில நே-
ஆனா பிடிக்கும், நல்லா இருக்கு இந்த சாப்பாடு.
சில நேரம் ஆ உண்மையா?
இந்த இன்னும் நிறைய கறியோட சாப்பிட்ட ஃபீலா இருக்குது.
ம்
எனக்கு எனக்கு அம்மா எப்பயும் குறை சொல்றாங்க.
இந்த ரெண்டு மூணு கறினா நல்லா உண்மையா நல்லா இருக்கு.
ஏ நம்ம கண்ணடிச்சு சொல்ல நேரம் சொல்லுங்க. அதுதான் நான் சொன்னேன்.
அதான்
நீங்க உங்களோட அத்தான்ற பழக்கத்தை அப்படியே சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்படி இல்லாம உண்டம்மா நல்லா இருக்கு சாப்பாடு.
ஆ ஆ
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். நான் சமைக்கிறதுக்கும் அம்மா சமைக்கிறதுக்கும் வித்தியாசப்படும். நாங்க இல்ல எல்லாரும் சமைக்கிறதுக்கும் வித்தியாசப்படும். என்ன
ஒரே
கண் கண்
ஒவ்வொரு
விதமான சமையல் தான் வித்தியாசம் இருக்குன்னா.
உண்மையா கண் நாங்க தான் கண் பிடிக்க வச்சிருந்தோம்.
ம் நல்லா இருக்குதான் சாப்பாடு.
ஆ
ம் சாப்பிடுவோம் வடிவா, அண்ணியும் வடிவா சாப்பிடட்டும்.
ம்
ஓகே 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 ஹாய் சொல்லுங்க சித்தப்பாக்கு. ஹாய் சொல்லுங்க ஒருக்கா. தாரன் ரெயினோட தான் ரெயின் ரெயினோட வாங்க. ஹாய் சொல்லி விடுங்க.
ஐயோ
சரியா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் அங்க அக்காக்கள் வந்திருக்கு. நம் Pongal வாழ்த்துக்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
இங்க கொண்டாங்க.
இருந்தாலும் சொல்றேன். இங்க பாருங்க, ரித்திக் வந்திருக்கு. ரித்திக் ரித்திக் என்ன வேணும்? என்ன வேணும்? எது ரெயினோட போறீங்களா?
வை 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 சாச்சி போடலையே, சாச்சி சாச்சி போடல.
அபி Pongal வாழ்த்துக்கள். ஹாப்பி Pongal. அவள் இங்கிலீஷ்
Happy Pongal,
okay, என்னன்னா எங்க என்ன செய்யறது? நாங்க இப்பதான் காட்டுற மாதிரி சொல்றோம்.
happy January Pongal,
ஆனா நாங்க வந்து முதலே கண்டுட்டோம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்தோம். உங்களோட தான் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
Pongal Pongal தான், பொங்கலுக்கு Pongal தான்.
happy Thai Pongal, happy January Pongal சொல்லுவோம்.
Pongal தான்.
ஓகே, சாப்பாடு போட்டு கொடுப்போம். நாங்க தனியா சாப்பிட்டு அபி சாப்பிட்டா இல்ல இல்ல இவ்வளவு நேரம் அபியும் தான் சாப்பிட்டோம்.
என்ன
நீ போய் சொல்ல அபிய சாப்பிட்டா காட்டு சட்டி உண்டு. இந்த சட்டியை காட்டு. சரி, அதை விடு. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உண்மையா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அப்ப மிளகு நல்லா இருக்கு.
சாப்பிட அதே அது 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 அஞ்சு எவ்வளவு அப்பளத்தை வச்சு சாப்பிடுவோம்.
அண்ணி அடைஞ்சணி தானே சாப்பிட.
மனுஷர் ஒரு அப்பளம் ரெண்டு அப்பளம் சாப்பிடலாம்.
நீ சட்டி பிள்ளை போட்டு தந்தா இப்ப சாப்பிடுது.
நான் சாப்பிடவே இல்லை.
ஓய் இந்தாம்மா பிள்ளைக்கு சாப்பாடு தான் தீத்துற சஜி.
ஆ நீ சாப்பிடலையா?
இல்ல அப்பளம் மட்டும் தான் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
சரி ஓகே. ஆ அப்ப இந்த சட்டியா இருக்கா காட்டன் பாப்பேன்.
என்ன பிள்ளை சாஜி இப்படி காட்டாது சாஜி, கண்ணூர் வச்சிருவாங்க சாஜி.
ஆறு
அப்படி ஒரு தரம் கண்ணூர் வைக்க மாட்டேன்.
இங்கே இன்னொரு ஆள் வந்தா நாங்கள் காரணமே கவனிக்கல பாத்தீங்களா? என்ன Pongal வாழ்த்துக்கள்.
வந்துட்டு போயிட்டோம்.
நீங்க தான் எங்களுக்கு Pongal வாழ்த்துக்கள் சொல்லணும். எல்லாட்டையும் கேட்டு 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 வாங்கி கொண்டிருக்கிறேன்.
இங்கே சரிதான் இல்லாட்டையும் கேட்டு கேட்டு வேணும்.
சாப்பிட்டாச்சா? அப்ப நீங்க சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு தான் போனேன்.
ஓகே, இப்பதான் நான் பேசுன அண்ணா வந்திருக்கிறேன். கை கொடுங்க.
முதல்ல அஸ்விக்கு Pongal வாழ்த்துக்கள்.
Pongal.
வாழ்த்துக்கள். சரி, Pongal வாழ்த்துக்கள்.
என்ன செய்தான் கட்டியெல்லாம் பிடிக்கிறேன்.
அவர் அவரை தூக்கணும், இவன் ரக்கினா தான் தூக்கலாம். Pongal வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இங்க வாங்க, நீங்கள் வேற
நான்
Pongal அம்மாக்கும் Pongal வாழ்த்துக்கள்.
நாங்க Pongal வாழ்த்துக்கள்.
மழை என்றால் மழை காரணமா ஒன்றும் செய்யல. முடியிலிருந்து இவ்வளவு தெரிஞ்சு போட்டு
அவர் கலாச்சார உடுப்போடயே வந்துட்டேன் Pongal.
அவருக்கு தான் இந்த Pongal சாதி. சார்வக்காக்கு Pongal இல்லையா?
நான் மாத்திட்டேன்.
மாத்திட்டீங்களா?
இப்ப வேலைக்கே வந்துட்டான்.
ஆ கொஞ்சம்
நான் பெற டைம் ஆயிட்டு மழை பாருங்க அடிச்சு கொண்டு இருக்கு.
அதான்
இந்த இப்போ மழைதான்.
ஒன்றும் செய்யல, எல்லாரையும் பார்க்கணும். என்ன என்ன ஆ இப்ப சிரிக்க வைக்கிறேன், சிரிக்க வைக்க
இருங்க. ஆரதிக்குது.
பெரியப்பா வேட்டி நல்லா இருக்கும்.
ஓ
கலாச்சார உடுப்போட வந்திருக்கிறேன்.
நாங்க மாத்திட்டோம் கலாச்சார உடுப்பு எல்லாம்.
நானும் மாத்திட்டேன்.
சாப்பிடுங்களேன்.
ஓ சாப்பிடுங்க. மழையால தான் பெரிய பிரச்சனை. எல்லா இடமும் போகணும். இப்போ பொங்கல்னால் இப்போ ஒரு ஆள்கிட்ட போகாட்டி ஒரு ஆள் கோச்சிருவாங்க.
கோயோ
எல்லா இடத்தையும் போகணும். அதோட மழை விடுதே இல்லை. அதோட மெயினா என்ன, வேட்டியை நனைய விடக்கூடாது. வேட்டியை நனைய விடக்கூடாது. அதோட இந்த கிரக ரோட்டில் ஒரு சிவப்பு அடிச்சு சேர் அடிச்சு விட்டா சரி. இன்றைக்கு புதுசாக சாறு வாங்கி தந்தது. அப்ப இதை நனைய விட்டவன என்ன நடக்கும்? சரி, அடுத்த ஆள்கிட்ட போய் என்ன இவன் சேரோட ஊத்தியோட வர்றான்னு நினைப்பாங்க. யாருக்கும் தெரியுமோ? காலையில இருந்து இப்படி திடீர்னு ஒன்றும் செய்யாது. பத்திரமா பார்த்து சேருக்க தூக்குறது, மேல தூக்கி கட்டி போட்டு. அப்பா வேணும். நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
எனக்கு சாப்பிட நல்லா இருக்கு. பொரியல் சாதம்
நல்லா இருக்கு. சரி, சந்தோஷம். ஏன்னா எப்படியும் வரணுமே தம்பியா, எல்லாரையும் இல்லை பார்க்கணும். இப்போ பிறகு கரைச்சல் பார்க்காட்டி அண்ணா வந்தவராம் பக்கத்து விட்டா போனவராம் வரையில ஆ வரையிலன்னு சொல்லுங்க.
ம் எங்களை விட்ட வேற இல்லைன்னு வேற
எங்க இவர் தம்பி எங்க
வேலைக்குல.
எடுத்துடுங்க, அவருக்கு Pongal பார்த்து சொல்லுங்க.
ஓகே ஓகே சொல்றேன்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அக்காக்கள் வந்து போயிட்டுட்டா, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணியாக்களும் வந்து போயிட்டோம். இப்ப மாமா மாமி அம்மா அப்பாக்கள் இருக்குன்னா எங்களுக்கு டீ ஊத்தி கொடுப்பேன். பின்னேற டைம் டீ தான் குடிப்பீங்களா?
ஆமாம், என்னென்னாலும்
நாங்கள் மழை நேரம் டீ தான் குடிக்கணும். பிளண்டி ஓகே தான்.
டேய், வருஷம் தை Pongal தான் கேட்டேன் நான். நாங்கள் சோடா எதுவும் குடிக்க போறீங்களா? மழைக்கு குடிக்க மாட்டீங்க சோடா.
நீங்கள் கதவை காட்டுறீங்க,
அங்க அங்க ஒரு ஆள் இருக்கிறா.
ஆ, என்னது
டீயோடய முடிக்கிறீங்க போல.
சோடாவை கண்ணிலேயே காட்டுறீங்க ஐயா.
வேணுமா உங்களுக்கு சோடா? ஏன் சியானா சிரிக்கிறீங்க? அட இவன் பெரிய மனுஷன் ஒன்று இருக்கான். இப்ப சியானாக்கு இல்லையா தே தண்ணி?
அப்படியெல்லாம் செய்யலாது.
சரி ஓகே.
சுடும்.
இப்போ ஒரு இப்போ இது என்ன இந்த கல கல கலன்னு அந்த சந்தை கொஞ்சம் மாதிரி கிடக்கணும். இவ்வளவு நேரம் ஆக்கள் கல கல கலாண்டு இப்ப எல்லாம் அமைதி ஆயிட்டுங்க. ஓகே, டீ குடிச்சாச்சு. அடுத்த கட்டம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இல்ல எல்லாரும் போய்
அப்ப அம்மா ஏதாவது சாப்பாடு செய்யல?
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க அஸ்மி?
ஏ ஆ
என்ன சொன்னீங்க?
நான் லீவு உண்டை லீவு
ஆ ஏன் எங்க வேலை செய்றீங்களா?
Medical leave, medical.
ஆ?
மருமகன் மகள் இருந்தால் சமைச்சிருப்பா. புட்டு வச்சு மீன் குழம்பு வச்சு சில
அது ம- ம- அ- ஆமோ,
அப்ப அப்படி இல்லை, உங்களோட
கோழி முறுக்கு என்ன
என்ன பாவம்.
மனச்சாட்சியை வந்து
ஆமா, மனசாட்சி இல்ல வந்த உடனே.
என்ன மனச்சாட்சியை வந்து நீங்களே நினைச்சு பாருங்க.
ஆ
நான் இரவு நித்திரை முடிச்சு உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி தந்து சமைச்சு மதியம் எல்லாம் முடிஞ்சு சரி இரவு உங்களுக்கு தான் சாப்பாடு,
அவ்வளோ வேலையும் செய்து தந்தாச்சு.
ஆ
அவ்வளோதான் நான் அவைக்கு வைக்கணும்னு சொல்லக்கூடாது. இரவு நைட் நைட் சாப்பாடு நீ செய்ய வேண்டியா, அவ்வளோதான்.
ஆ விளங்கல.
நைட் சாப்பாடு நீ செய்யணும்.
என்ன
எனக்கு எல்லாம் எனக்கு எல்லாம் செஞ்சு தந்தேன், எனக்கு எல்லாம் செஞ்சு தந்தேன். அப்ப நீங்க வீட்டுல பொங்குற இல்லையா?
நாங்கள் Pongal உங்களோட தந்துட்டோம்.
அப்ப Pongal வேலை தந்தாலும் நீங்களும் சரிக்கு சமன்.
Pongal வேணாம்
உங்களோட வீடு தானே இது?
எல்லாம் செய்து தந்தாச்சு. அதான் சொல்லி செய்து
உங்களோட வீடு இல்ல, எந்த வீடா இது சொல்லுங்க, எந்த வீடான்னு சொல்லுங்க. நான் செய்யறதுக்கு
இந்த இப்படியே விரட்டி விரட்டி இப்படியே விரட்டி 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 இது எந்த வீடா எந்த
சண்டை பிடிங்க, சண்டை பிடிங்க, சண்டை பிடிங்க, சண்டை பிடிங்க.
இல்ல, அவ எந்த வீடுன்னா நான் எல்லாரும் செஞ்சு கொடுக்கலாம்.
வீடா எனக்கு தான் வீடு.
இப்ப இதாட்ட வீடான்னு சொல்லுங்க.
அத்தை சரி, நான் தெரியல, நான் தான் தெரியாதானே?
தற்போதைக்கு நீங்களும் இருந்தாலும் அது உங்களோட வீடு மாதிரி தான் நீங்கள் செய்யணும்.
அப்ப எங்கட வீடுதான், எங்கட வீடா?
ஆ சரி செய்யுங்க. ஓ
ஆ, வேலைக்காக எங்கட வீடுன்னு சொல்றீங்களா நீங்க?
அப்ப என்ன சாட்சிக்கு சைன் பண்ணணுமா?
அதான், நீங்க சாட்சி சரி பண்ணுங்க.
சைன் பண்ற வேலையெல்லாம் நான் சாக மாட்டோம், அதை செய்ய மாட்டேன்.
அது நான் தெரியல,
நீங்க
உலகில
சைன் பண்ண என்னது சைன் பண்ண நீங்க அப்ப ஏன் சைன் பண்ண சொல்லி அவசரப்படுறீங்க?
அது நான் தெரியலண்ணா.
உங்களுக்கு
உங்கள் ரெண்டு பேரையும் கலைச்சு விடுங்க.
எங்களை நீங்க கதைச்சோட எங்களை பார்க்கறதுக்கு ஆக்கள் இருக்கிறோம். சரி நீங்க போனாதான்
அப்ப போங்க, அப்ப ஒளி போங்க, ஒளி போங்க.
கதவை திறங்க, கதவை கதவை திறக்க தண்ணி
ஆ.
வைக்க கூடாது.
ஆ? இல்ல, ஒளி போங்க நீங்க.
அதான் புரியுது. ஏ எனக்கு எந்த ஆ
அவன் டாக்டர்
விளங்கல. நீங்களும் போங்க அம்மம்மா தாத்தாவோட.
ஒழும்பி போட்டு கதவு திறக்கட்டும் அப்பா.
அஸ்மி, நீங்களும் போங்க அம்மம்மா தாத்தாவோட.
ஆஸ்மி, நீங்க அம்மாவோட இருக்க போறீங்க, எங்களோட இருக்க போறீங்களா?
அம்மால
இது தேவை உங்களுக்கு, இது தேவை.
சரி போங்க. இப்போ ஏன் இப்போ ஏன் அப்போ இப்போ காய்ச்சி செய்யணும்?
அப்ப அம்மா போக போறீங்களா? அவ அவ சொன்னா இங்க நிக்க சொல்லி உங்களைய.
ஆ
அப்ப அவ உங்க உங்களைய உங்க வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா.
ஆ ஆ
இப்ப நான் உங்களைய நிக்க சொன்னேன்.
அவ போக சொல்றாங்க, நீங்க நிக்க சொல்லி பிரியோசனம் இல்லையே.
வண்டியால அடிச்சு விட்டுருவேன்.
நீங்க ஒரு அடி அடிச்சோன்னா மூலையில போயிருந்து அழுவீங்க.
வண்டியா அடிச்சு விடுறீங்களா?
உங்களை நம்பி நான் என்னன்னு கதைக்கிறது?
ஆ, ஆ. சரியா, சரி போங்க.
நீங்க பிடிக்கல வீடியோக்கு பிடிக்கல கதை கிடையாது.
என்ன
வீடியோக்குள்ளாட்டு கதைக்கணும்.
ஆ.
ஓகே சரி, பாத்தீங்கன்னா டீ ஊற்றி குடிச்சாச்சு. அடுத்த டைம் நைட் சாப்பாடு அம்மா செய்து தருவா நல்ல வடிவா. ஏ மகன் நிக்கிறேன் தானே, கட்டாயம் செய்வா. அப்ப நாங்க செய்யாட்டி மகன் நிக்கிறேன், கட்டாயம் அவ செய்தே ஆவா. அதை பற்றி அதை பற்றி நாங்க கவலைப்பட தேவையில்லை.
இப்படியே சொல்லி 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 மகன் இல்லை, மகளையும் சொல்லி.
ஓகே பாப்போம் அடுத்த டைம் என்ன நடக்குதுன்னு. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று தைப்பொங்கலுக்கு எல்லாமே எல்லாரும் வந்தாங்க. நல்ல விதமா சமைச்சு சாப்பிட்டு தை பொங்கி எல்லாம் செஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா லோயினா லோயினாட விருந்தாளிகள் ஃப்ரெண்ட் மேர் எல்லாருமே நிக்கணும்.
நப்பு நண்பையக்கேன் எத்தனை இந்த வார்த்தை
இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று வந்து தைப்பொங்கல் முடிஞ்சது.
அழகா அழகா எல்லோருமே ஃபேமஸ் ஆன மச்சான்.
இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய தம்பியிட கதைக்காதீங்க, எங்களுடைய தம்பியிட வந்து பர்த்டே.
அது எல்லோருமே ஃபேமஸ் ஆனோம்.
தம்பின்னு சொன்னா பிரியன் தம்பியிட வந்து பர்த்டே. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சமைச்சிருக்கிறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். என்ன ஆளை காணையில இன்றைக்கு பர்த்டே பர்த்டே வீடியோ வந்து நாளைக்கு வரும்.
இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம்.
மிச்ச வீடியோக்கள் எல்லாம் நாளைக்கு வரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வேலையால் நாங்கள் கொஞ்சம் வே வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. நேற்று Pongal தானே, அப்போ இன்றைக்கு கொஞ்சம் கடும் வேலையாக இருந்தது. பிறந்த நாள்னோட சமைச்சிருக்கிறோம், சூப்பராக சமைச்சிருக்கிறோம். சோறு, கத்தரிக்காய் பால் கறி, கோழி இறைச்சி கறி, மற்ற வந்து சம்பல்.
சாப்பாடை கொண்டு வந்து தாங்க, சாப்பாடை கொண்டு வந்து தாங்க. சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆனால் டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு மணி ஆயிடுச்சு. என்ன சாப்பிடல, சரியான பசியில் நிற்கணும். சாப்பிடுவோமே நல்ல நேரம் சாப்பிட்டு பின்னேரம் சொல்கிறோம் மிச்சத்தை.
ம் சாப்பிட்டு வச்சுட்டு சொல்கிறோம். முதல்ல சாப் முதல்ல சாப்பாடை தாங்க.
முதல்ல ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா சமையலை பாருங்க. கொஞ்சம் பெரிய சமையல் தான், உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க. அஞ்சு கிலோ அரிசி போட்டிருக்கோம். கீரி சம்பா அரிசி, மஞ்சள் போட்டு காய்ச்சிருக்கணும். யோசிக்கலாம் என்னடா பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு சமைக்கிற மாதிரியே சமைச்சிருக்கீங்க அப்படின்னு. பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட தம்பிக்கு வந்து ஃப்ரெண்டாக்கள் கூட, மற்றது எங்களுடைய ஃபேமிலியே வந்து நிறைய பேர், எப்படியும் ஒரு இருபது முப்பது பேர் நீ நைட் சாப்பாடு எல்லாம் இதோடய சேர்த்து முடிப்போம் உண்டு. ஓகே சரியா. ச சோறு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து கோழி இறைச்சி குழம்பு வச்சிருக்கிறேன். கோழி இறைச்சியும் தக்காளி பழம் போட்டு குழம்பு. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வெங்காயம் போட்டு ஒரு சம்பல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பால் கறி. சமையல் வந்து நான் தான், சோறு காய்ச்சல் எல்லாம் அம்மா. ஓகே இப்போ இந்த சாப்பாடை நாங்கள் போட்டு கொண்டு வடிவா வச்சு சாப்பிடும். பயங்கர பசி, என்னன்னு சொல்கிறோம், சொல்ல முடியாத பசி. மூணு மணி ஆயிட்டு தெரியும் தானே, பசி தாங்க மாட்டாண்டு வடிவா போய் சாப்பிடும் போது. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சிட்டேன். சாப்பாடு பார்த்துருப்பீங்க. சோறு, கோழி இறைச்சி கறி, கத்தரிக்காய் பால் கறி,
கத்திரிக்காய் பால் கறி, தக்காளி பழம், வெங்காய சம்பல்.
சாம்பார். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
உண்மையா கேட்பேன் வாங்க, போய் சொல்றாங்களோ தெரியாது.
சொல்லுங்க மச்சான்.
நெடுக நான் தானே சமைச்சு நானே நல்லா இருக்குன்றது.
செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
மச்சான் நீங்கள் சொல்லுங்க மச்சான், எப்படி இருக்கு சாப்பாடு?
செம்மையா நல்லா இருக்கு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
உண்மையா இருக்கா?
பக்காவாய்.
பக்காவா இருக்கா? அப்படி அங்கால என்ன ஒரு ஆள் சாப்பிட்றா? அப்படியே இருக்காப்பா, நல்லா இருக்காப்பா?
ம் ஓ சூப்பராக இருக்கு.
நீங்களே ஒரு பெரிய சமையல்காரி, நீங்க சொன்னா சரி.
ஆ.
அவ ஓகே நல்லா தான் இருக்கேன். வேணாம் தம்பியா எப்படி நல்லா இருக்கலாம்.
செம்மையா இருக்கு.
பாத்தீங்களா, நானே சமைச்சு நானே சொல்றதுல வந்து இது இல்ல, மற்ற ஆட்கள் சொல்லுவாங்க நல்லா இருக்குன்னு.
இல்லை, நீங்கள் இன்றைக்கு சமைச்சதே வேறு லெவலில் இருக்குது.
ஆ சரி சரி, <laughs> அதை எப்பயாவது இருந்துட்டு சமைச்சாதான் வேணா அது நல்லா சரியா.
இப்படி டெய்லி சமைச்சா நல்லா தான் இருக்கும். இப்படி டெய்லி சமைச்சா
இப்போ சோறு வேணுமெண்டா கேட்டு சாப்பிடணும்.
ஒரு கறி தான் வேணும் வந்திருந்தேன்.
அஞ்சு வாங்க.
நல்லா இருந்தா திருப்பி கேட்பாங்க.
அஞ்சுமா
பார்த்துக்கோன்னு சொன்னா தம்பியை காணையில உங்களுடைய பிறந்த நாள் போய காணையில இனித்தான் பெறுவேர்.
வரட்டும், அவர் அவர் வரட்டும்.
அவர் விடிய ஒரு மணிக்கு வாங்கன்னு சொன்னா, மதியம் ஒரு மணிக்கு வாங்கன்னு சொன்னா இரவு ஒரு மணிக்கு வரக்கூடிய ஆள் தான் அவர். இனித்தான் பெறுவார். அங்கால ஒரு ஆள் சாப்பிடு. வாயில வச்சிட்டீங்களா?
பசிக்கு நல்லா இருக்கு.
இவர் இவருக்கு எப்படி சமைச்சோம்னா பசிக்கு நல்லா இருக்கும். சரியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஓகே. சொன்ன மாதிரி தான் நானே சமைச்சு நானே நல்லா இருக்குன்றதுல ஒரு இது இல்லை, மற்றாக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதுதான் உண்மையான சமையல்காரிக்கு ஒரு பெருமை. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தா சாப்பிட மாட்டாங்க பக்கத்துல. ஓகே, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை, நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்கள் வெளுத்து வாங்கிட்டோம். ஏன் மச்சான்,
ம் ஓகே.
வீடியோ எடுக்க எடுக்க சாப்பிட்டே இருப்போம்.
என்னது
சாப்பாடாக முக்கியம் எங்களுக்கு.
வீடியோ எடுக்க எடுக்க சாப்பிட்டே இருப்போம்.
ம்
என்ன மாதிரி இருக்கும் வெக்கப்படாம பார்த்தீங்கன்னு சொன்னா போட்டு கொண்டு வந்து லோய் நட கோப்பையில முடிஞ்சு அடுத்த போய் போட்டுட்டு வர போறேன். ஓகே, போட்டு வர வேணாம்.
ஓ ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சது. இப்போ அவங்க வலிக்கிட போறாங்க. எங்கால் வாங்க. அவருக்கு என்ன பேர்?
ரம்சிமா
ரம்சி.
மாட்டிப்பட்டாலும் தெரியுமாடா சொல்லிக்கிற பொய்களுக்கு
ரம்சி ருஷ்வான் அண்ணாண்ட முஸ்லீம் ஃப்ரெண்ட். எங்களுக்கும் நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்டாக்கள் இருக்கணும். மட்டக்களப்பு எல்லாம் இருக்கணும், வேற பட்டிக்குலோ எல்லாம் நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, முஸ்லீம் சப்ஸ்கிரைபர். பார்த்தீங்கன்னு சொன்னா வந்திருக்கிறாங்க. வந்தவங்க இன்றைக்கு போக போறாங்க. எத்தனை நாள்? மூணு நாள்.
மூணு நாள்.
மூணு நாள் என்ன? மூணு நாள் வந்த தம்பியாக்கள் வந்து போக போறாங்க. இன்னைக்கு வலிக்கிட்டாங்க. அவங்க கவலையா தான் இருக்கு. மூணு நாள் எப்போ போற? மூணு நாள் என்ன நல்ல வழியா நல்லா என்ஜாய் பண்ணீங்களா ஜெய?
எங்களுக்கும் கவலை தான். எங்களுக்கும் எங்களுக்கும் கல கவலை தான் உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு. ஆனால் ஃபன்னாக
என்ஜாய், நல்லா என்ஜாய்
நீங்க எல்லாம்
இருந்துச்சு, ஃபேமிலியெல்லாம்
பண்ணிட்டேன்.
சொல்லிருக்க வலிக்கிற. ஆ ஆ
அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலியெல்லாம் நல்லா ஃபன்னாக சிரிச்சு கலைச்சி பேசி
ஆ
மூன்று நாள் மதியங்கள் இங்கே நிற்கல, அந்த கோயில் இந்த கோயிலுக்கு நெஞ்சு போனவே.
ஓ
போனாங்க. பண்ணா இருந்தா அப்ப என்ஜாய் பண்ணீங்களா
என்ஜாய் பண்ண மறக்க முடியாத சம்பவம் நடந்துச்சு கோயிலுக்கு போகிறது.
கோயிலுக்கு போறது? ஓகே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. செவ்வாய்க்கிழமையில நாங்க அந்தோனியார் கோயிலுக்கு போறது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்க வந்து இதை தெரிஞ்சு கொள்ளுங்க. நிறைய பேர் கேட்டிருந்த நீங்க என்னன்னு சொன்னா அந்தோனியார் கோயில் எங்க இருக்குன்னு சொல்லி வெள்ளாங்குளம் போற ரோட்ல, வெள்ளாங்குளத்துக்கு அங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் போற ரோட்ல மூண்டாம்பட்டின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதுல இருக்குது கோயில். நீங்க போகணுமெண்டா போகலாம். யாழ்ப்பாணத்துல இருந்து வாரண்டா அப்படியே எங்க பூனை என்ன பூநகரி பிறந்த என்ன பூநகரி பிறந்தனாம் யாழ்ப்பாணத்துல இருந்து வாரேன்னு சொன்னா அப்படியே எங்க இந்த இடம் என்ன பாதை சேசன் அங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வார பாதை வெள்ளாங்குளத்துக்கு போறது அது எந்த பாதை?
மன்னார் சைடா?
மன்னார் பாதை தானே. யாழ்ப்பாணத்துல இருந்து அங்கால பக்கம் போற மன்னார் பாதையால வந்து போகணும். மற்றது வெள்ளாங்குளத்தாலையும் போகலாம் வந்து அங்கதான் இருக்கு போங்க.
பங்குப்பட்டி பாலம், பங்குப்பட்டி பாலம் ரோட்.
ஆ சங்குப்பட்டி பாலம், சங்குப்பட்டி பாலம் வந்து இஞ்சாலையும் வரும் அங்காலையும் வரும். சரியா? வடிவா சொல்லி இருக்குது. வெள்ளாங்குளத்தால போற நேரா பாதையில வந்து மன்னார் போற பாதையில வந்து மூணாம்பட்டியில இருக்கு. ஓகே, என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா சூப்பர். என்ன மறக்க முடியாது.
பக்காவா இருந்துச்சு.
பக்காவா இருந்து
லைஃப்லே ஃபர்ஸ்ட் டைம் அப்படி உறவுகளுக்கு வந்து என்ஜாய் பண்ணிக்கிறேன்.
ஆ, உண்மையாவா? வேற இடம் போனதும் இல்ல.
போயிருக்கேன், ஆனா இந்த மாதிரி இந்த மாதிரி இல்ல.
இப்படி இந்த மாதிரி இல்ல.
மூணு நாள் யார் வீட்டு நின்று
மூணு நாள் யாரு எங்கட விட்ட வாராக்கள் எல்லாருமே மூணு நாள்ல இனி இதுக்கு பிறகு தானே கட்ட என்ன
வரும், கட்டாயம் வரும், கட்டாயம் வரும்.
கட்டாயம் வரும்.
வாராக்கள் எல்லாம் முதல்.
அக்காட அக்காட மட்டன் பிரியாணி சாப்பிடுறதுக்கு தான் வந்தோம்.
வருஷத்துக்கு
ஆனா சாப்பிட கிடைக்கல.
கண்டிப்பா வரும்.
நெக்ஸ்ட் டைம் கட்டாயம் வந்து சாப்பிடணும்.
ஓ, கண்டிப்பா வரும்.
ஆ ஆ
வருஷத்துக்கு வர சொல்லுங்க. வருஷத்துக்கு வந்தா
பிறந்த நாள் பெரிய தம்பி அவர் வழி வந்து கொண்டிருக்கிறேன். ஆள் ஆள் என்ன வரையில.
சாதி வருஷத்துக்கு வர சொல்லுங்க.
ஆ
மட்டன் பிரியாணி செய்து நாங்கள் சொல்லுங்க.
ஓ, நாலாம் மாசம் வருஷத்துக்கு வாங்க, லீவு தானே, வாங்க என்ன.
எல்லாருக்கும் இதுதானே.
எங்களுக்கும் சந்தோஷம். பாத்தீங்கன்னு சொன்னா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க எங்களோட வீட்டுக்கு வந்து மூணு நாள் நின்றுருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்களாம். தெரியும் தானே நாங்க எல்லாமே கொஞ்சம் கலகலப்பான ஆக்கலன்னு சொல்லி இவங்க சொல்றத வச்சே கண்டிருப்பீங்க உண்மையா நல்லா கலகலப்பான ஆக்கலன்னு சொல்லி அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிருக்காங்களா. மறக்க முடியாதுன்னு சொன்னா கோயிலுக்கு நேற்று கூட்டிட்டு போய் சேறு சகதி விலையெல்லாம் பார்த்து அந்த அளவுக்கு
சேத்துல விழ வச்சாங்க.
சேத்துல எல்லாம் விழுந்து அடிச்சு அந்த ஒரு என்னன்னு சொல்ற லைஃப்ல மறக்க மாட்டாங்க அந்த இடத்த. அந்த இடத்துக்கு அது நாங்க எடுக்கல வீடியோ.
அந்த வீடியோ போடுவீங்க.
பாலம் மேல இருந்தா
இப்ப வந்து வலிக்கிட்டாங்க.
அது போனை எடுத்து போயிட்டு முடியாது,
அதான்
அதுதானே.
தள்ளு.
மழையும் இல்ல பெஞ்ச மழை கீழே சேறு தண்ணின்னு சொல்லி நிறைய பாத்தீங்கன்னு சொன்னா வலிக்கிட்டாங்க.
மழை
உண்மையா எங்களுக்கும் சந்தோஷம். இப்படி அண்ணாட ஃப்ரெண்ட் தான் தம்பிமார்கள், அண்ணாட ஃப்ரெண்டுன்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. வந்தா சத்தியமா எங்களோட நிறைய நாள் தொடர்புல இருப்பாங்க. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா துபாயில நிக்கிறேன் நம்ம அர்சாத் அர்சாத் தம்பி வந்து துபாயில நிக்கிறார். அவர் இப்ப வரைக்கும் எங்களோட தொடர்பு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்துக்கு அக்கா என்ன செய்றீங்க, சும்மா இருக்கிறீங்களா, அச்சு என்ன செய்யுது, அந்த மாதிரி தான் கேட்பினா.
ம் ம்
வாராக்கள் எல்லாமே உண்மையா நல்ல மாதிரி பழகுறாங்க. அதே மாதிரி நாங்களும் பழகினபடியா எங்களோட நல்ல மாதிரி இருக்கிறாங்க. என்ன இப்போ படிக்கிறீங்களா?
ஆ
சரி, பஸ்ஸுக்கு நேரம் போகுது என்ன
நேரம்
பஸ்ஸுக்கு நேரம் போகுது.
சந்தோஷமா போயிட்டு நானா மாசம் வாங்க திருப்பி.
கண்டிப்பா கண்டிப்பா
கட்டாயம்.
கட்டாயம்.
சந்திப்போம்.
ஆ
சைனீஸ் பாயா ஆருக்கு பேர்
ஆ
தனிஷ் போய்
மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அக்கா சேனலை.
சார் பாத்தீங்களா?
கண்டிப்பா லைக் பண்ணணும்.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாத்தீங்களா? நீங்களும் எங்களோட விட்ட வரணும் இருந்தா என்ஜாய் பண்றதுக்கு வாங்க.
வரீங்க
கட்டாயம் உங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க.
வருஷத்துக்கா?
வருஷத்துக்கு வராங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா தம்சா வந்திருக்கிறா. தம்பியோட பர்த்டேக்கு தான் வந்திருக்கா இன்றைக்கு. நேற்று தைப்பொங்களுக்கு வர சொல்ல வரையில வாக்கு வேலை பாத்தீங்களா?
வேலை தானே.
வேலை தைப்பொங்களுக்கு எங்கட விட வர சொல்ல தம்பியோட பிறந்த நாள் ஓடி வந்திருக்கிறா. தசியும் வந்திருக்கிறா. சரி சாப்பிடுங்க, நான் சமைச்ச சாப்பாடை. சுரேசன் என்ன செய்றீங்க?
ஆமாம்,
சாப்பிடுறீங்களா? ஏன் இன்றைக்கு ஒரு டல்லா இருக்கிறீங்க?
பூஸ்ட் இல்லை, பூஸ்ட் இல்லை.
ஆ பூஸ்ட் இல்லையா? பூஸ்ட் அந்த போட்டு தரட்டா? ஆ போன் மிட்டாயா என்னது கோர்லிக்ஸா என்ன வேணும்?
கொடுத்தாங்க பூஸ்ட்.
பூஸ்ட் பூஸ்ட் தான் வேணுமா? பூஸ்டண்டா எல்லாம் இருந்தானே அதுக்குள்ள இல்லையா?
பூஸ்ட் இல்ல. பூஸ்ட் வேற,
பூஸ்டண்டா என்னது? பூஸ்டண்டா என்னது?
பூஸ்ட்
குடிக்கிறது அது அந்த எனர்ஜி குடிக்கிறது. ஓகே, பாத்தீங்கன்னா சாப்பிட சாப்பிடு சாப்பிடு. ம். இந்த கொ- இங்க தனுசு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு. அடி அடி சாப்பிடு.
அப்படித்தான் அப்படித்தான் நான் சாப்பிடணும் அவ்வளோ தெரியாது.
நான் எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
க- கறியே நீ சாப்பிடுறீங்களா? நல்லா இருக்கு. சரியா சாப்பிடட்டும். ஓகே ஓகே, இவ்வளவு நேரம் சொன்னாங்க பர்த்டே தம்பிக்கு பர்த்டே தம்பிக்கு பர்த்டேன்னு சொல்லி. அவர் இவர் தான், இவரை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நாங்க எதுக்கு- நான் ஏற்கனவே விஷ் பண்ணிட்டேன், நான் திருப்பி கை கொடுக்குறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தம்பி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களோட ப- பேர் எல்லாத்தையும் பச்சையெல்லாம் கையில குத்தி அவருடைய பாசங்கள் எல்லாம் நிறைய வெளிக்காட்டியிருந்து இன்றைக்கு பர்த்டே பர்த்டே வீடியோ வந்து நீங்க நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு வந்து வடிவா நாங்க சமைச்சு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். இவங்க இப்ப தான் வந்திருக்காங்க, சாப்பிட போறாங்க. ஓகே, இவர் தான் அவர் பர்த்டே பாய். பர்த்டே பாயோட வீடியோ எல்லாத்தையும் நீங்க நாளைக்கு பாருங்க, கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும். ஓகே, யார் வந்திருக்கிறது? லோகிதன். ஓகே, தனு வந்திருக்கா. தனு அப்ப என்ன
பர்த்டே பாய் என்ன கதை? அப்போ நைட்டு எங்களுக்கு என்ன பர்த்டே செய்ய போறீங்க நீங்கள்?
பர்த்- என்ன செய்ய போறீங்க? பர்த்டே பாய் ஸ்பெஷலா இருக்கும் இன்றைக்கு. அம்மா இன்றைக்கு ஸ்பெஷலா இருக்கும்.
நாளை விட இன்னைக்கு ஸ்பெஷலாக இருக்கணும். கலர் கலர் லைட்லாம் பத்தணும். சுவேசன் கலர் கலர் லைட்லாம் பத்தணும்.
ஆ ஆ வாங்க. அடுத்த இன்னொரு ஆள் வாரே, டானு தம்பி வாரே.
அதை விட இன்னைக்கு கூடுதலாக வேணும்.
டானு தம்பி நிறைய நாளைக்கு பிறகு ஹாய் சொல்லி விடுங்க. பர்த்டே விஷ் பண்ணீங்களா அவருக்கு? பர்த்டே பாய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இருங்க, சரி, நீங்க இருங்க.
இரு, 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 சரி.
இரு, இரு, இப்ப தள்ளியே இருக்கும். சரியா?
இந்தியா முடிச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்தாக்களுக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடை கொடுப்போம். மற்ற வந்து வீடியோ இதோட முடிக்க போகிறேன். நேற்று Pongal ல வந்து சமைச்சு சாப்பிட, மற்ற இன்றைக்கு தம்பியோட பர்த்டேக்கு வந்து சமைச்சு சாப்பிட எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலகலப்பாக இருந்தோம். மற்ற லோயனோட ஃப்ரெண்ட் மேர் தம்பியாக்கள் ரெண்டு பேர் வந்துச்சுன்னா அவருமே சொல்லிட்டு போனீங்க, தாங்க நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி மூன்று நாளுமே உண்மையாக சந்தோஷம். உங்களுக்கு உங்களுக்கு நான் ஆ, போக
போக விருப்பம் இல்லாமல் தான் போகிறாங்க.
ஓ போகலாம்.
விருப்பம் இல்லாம தான் போறாங்க. உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் என்னன்னு சொன்னா தனியா இருக்கிறது வந்து போர். எனக்கு இப்படி நிறைய ஆக்களோட இருக்கிறதா விருப்பம். அந்த வகையில இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாவே அண்ணா வந்ததுலேருந்தே கலகலப்பு. இன்னைக்கு தம்பியோட பிறந்த நாள் அதே விட கலகலப்பா இருக்கும்.
கபிலும் வந்துட்டு இருக்கான்.
அஹ் ஆ அதான் கபிலும் வந்து கொண்டிருக்கான்.
கபில் வந்துட்டு இருக்கான்.
நாளைக்கு எல்லாத்தையும் பாருங்க, நாங்க எவ்வளவு கலகலப்பா இருக்கிறோம்னு நாளைக்கு பாருங்க. ஓகே, வீடியோ வந்து நான் முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.